எதிர்த்து பிறகு அந்த திட்டத்தை மூடிவிட்டார்கள் டெல்லியில. அதன் பிறகு லக்னோவில் தொடங்கினாங்க, கான்பூரில் தொடங்கினாங்க, பூனாவில் தொடங்கினாங்க. தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்திலே திட்டத்தை மூடிட்டாங்க. ஆக இந்தியாவில் இது போன்ற திட்டம் வேற எங்கும் கிடையாது. அப்படி தோல்வி அடைந்த, மாசுபடுத்துகின்ற, கொலை செய்கின்ற திட்டத்தை இன்னைக்கு திமுக அரசு வேண்டுமென்று இந்த பகுதிக்கு நாம் கொண்டு வந்தே தீருவோம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருப்பது காரணம் என்ன? காசு, பணம், துட்டு, மணி, மணி, லஞ்சம். இந்த திட்டம் வந்தா காசு வரும். ஏயா உலக அளவில் இந்த குப்பை மேலாண்மை, திடக்கழிவு மேலாண்மை இது எவ்வளோ நாட்டுல வெற்றிகரமா செஞ்சிட்டு வராங்க. அதையெல்லாம் அந்த நல்ல திட்டங்கள்லாம் உங்களுக்கு கொண்டு வர துப்பு கிடையாது. ஜீரோ வேஸ்ட், பூஜ்ய குப்பை, எவ்வளோ திட்டங்கள் இருக்கு, தொழில்நுட்பங்கள் எவ்வளோ இருக்கு, அதெல்லாம் கொண்டு வரதுக்கு துப்பு கிடையாது. இத்தனைக்கும் நாங்க பசுமை தாயகம் சார்பிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலையும் பல முறை உங்ககிட்ட கொடுத்திருக்கிறோம். அதை செய்யறதுக்கு துப்பு கிடையாது. ஆனா இந்த திட்டத்தை கொண்டு வந்து வேண்டாம் வேண்டாம், இங்க இருக்கிற மக்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றோம். ஏன் நான் சொல்றேன்னா, இந்த திட்டம் இங்க வந்தா இப்ப சாதாரணமா ஒரு அனல் மின் நிலையம், நிலக்கரி பயன்படுத்துகின்ற அனல் மின் நிலையம், கோல் பேஸ் பவர் பிளான்ட், இந்த பவர் பிளான்ட்டை விட இந்த திட்டம் வந்தால் 28 மடங்கு அதிகமாக டயாக்சின் வெளிவரும் இந்த திட்டத்தின் கீழ். ஒரு coal based power plant இருந்ததுன்னா அதை விட 28 மடங்கு டயாக்சின். டயாக்சின் என்ன தெரியுமா? அப்படி நச்சு விஷம் வாயு. அந்த டயாக்சின் உங்களுக்குள்ள போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதுவும் பெண்களுக்கெல்லாம் போச்சுன்னா அவ்வளவுதான், குழந்தை வேற விதமா வேற விதமான சொல்றதுன்னா ஊனமா இது நிறைய இருக்குது. குறைபாடு உள்ள குழந்தைகளா பிறக்கும், ஆண்மை குறைவு வரும், இருதய நோய் வரும், எல்லாத்துக்கும் மேல கேன்சர் வரும். அப்படி கேன்சர் வருகின்ற திட்டத்தை கொண்டு வராங்கன்னா எவ்வளவு நயவஞ்சகர்களாக இருப்பாங்க இவங்கெல்லாம். காசுக்கு இவங்க என்ன வேணா செய்வாங்க. 28 மடங்கு அதிக டயாக்சின், 6 மடங்கு அதிக நைட்ரஸ் ஆக்சைடு, 16 மடங்கு அதிகமாக பாதரசம் மெர்க்குரி, 3 மடங்கு அதிக சல்பர் டை ஆக்சைடு, 2.5 மடங்கு அதிக கரிம வாயு. இவ்வளோ இந்த நச்சு காற்று வெளியில வருதுன்னா, இது மட்டுமல்ல, இந்த துகள்கள் இருக்குல்ல, அந்த எரிச்ச சாம்பல் துகள்கள், அதெல்லாம் ரெட்டேரி, புழலேரி, இன்னொரு ஏரி என்ன இருக்கு? பெரிய கொரட்டூர் ஏரி. இந்த மூணு சோழ வந்த ஏரி, இந்த ஏரியில படிஞ்சிருச்சுன்னா அதை தான் நம்ம குடிக்க போறோம். அதை தான் நம்ம குடிக்கிறோம். ஏன்னா இங்க காத்துல அப்படியே போயிடுவாங்க. அப்போ அந்த தண்ணியும் மாசு, காத்து நம்ம சுவாசிக்கிற காத்தும் மாசு. அப்போ இந்த திட்டம் வரணுமா வேண்டாமா? வரணுமா வேண்டாமா? அதை தெருவில், ஏன்னா இவங்க கிட்ட சொன்னாங்க, சொல்ற விதத்துல சொல்லி பார்க்கிறோம். இல்ல அடுத்தது நம்ம இறங்கிட வேண்டியதுதான், வேற வழி இல்லை. ஏன்னா இது நம்ம வருங்கால சந்ததியினர்களை பாதுகாக்கின்ற திட்டம்.